வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ் சவுந்தர் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நிலவியல் வண்டி பாதை அல்லது பூஸ்துதி பாதை அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கிற நிலத்தில் ஒருவர் ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியிருந்தால் அவருடைய அனுபவத்துக்கு பொதுமக்கள் இடைஞ்சல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆக்கிரமிப்பாளர் ஒரு சூட்டை போட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, ஏ ரிஜிஸ்டரில் ஒரு காலத்தில் உரிமையாளர்கள் பெயர் இருக்குது, இன்னொரு காலத்தில் நிலவியல் பாதைன்னு இருக்குது. இப்போ அந்த நில உரிமையாளருடைய வாரிசுகள் அந்த சொத்து எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது, நாங்கள் அதில் கட்டடம் கட்டி அனுப்பிச்சிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்கள் இது நிலவியல் பாதை, வாதிகளுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நில உரிமையாளர்கள் ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டு பொதுமக்களுக்கு எதிராக Injunction வாங்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் சுருக்கமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிலவியல் வண்டி பாதை குறித்து நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். வருவாய் நிலை ஆணைகள் ஆர்எஸ்ஓ இருபத்தி ஆறு பிரிவு பதினஞ்சில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பட்டா நிலத்தில் செல்லும் பாதையும் அரசுக்கு சொந்தமானது, அதில் பட்டாதாரர்கள் வந்து உரிமை ஏதும் கோர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய நீதிமன்ற தீர்ப்புகளில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரசுக்கு பாத்தியப்பட்ட பாதைகள், பொதுப்பாதைகள், இடுகாடுகள், சுடுகாடுகள், நீர்நிலை புறம்போக்குகளை கண்ட ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லியும் நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருப்பா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் அப்படியான சங்கதிகள்லாம் டிஸ்கஸ் பண்ணலை. இது ஒரு சிவில் சூட்டாகவே நடத்துகிறாங்க. இதில் இன்ஜெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் அதில் ஒரு பெரிய விஷயம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி பேர் வந்து தங்கராட்சி, ரெண்டாவது வாதி பேர் வந்து பொண்ணு கிருஷ்ண ஐயாவு, மூணாவது வாதி பேர் கதிரவன். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து தவசிமுத்து, ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து நாராயணன். இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்களது முன்னோர்களான ரத் ரத்னசாமி தாஸ், இளைய பெருமான், சிவபெருமான் ஆகியோர்களுக்கு பாத்தியப்பட்டது.
அவருடைய அவர்களுடைய வம்சாவளியினர் தான் நாங்கள். வாரிசு அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டு எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கு சொத்தில் நாங்கள் கட்டடமும் கட்டியிருக்கிறோம், மரங்களும் நட்டு பராமரித்து வர்றோம். இந்த பிரதிவாதிகளுக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த வழக்கு சொத்தை பொறுத்து பிரதிவாதிகள் முற்றிலும் அந்நியர்கள். வழக்கு சொத்தில் பிரதிவாதிகளுக்கு எந்த உரிமையும் இல்லாத நிலையில் அவங்க தேவையில்லாமல் எங்களுடைய சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதனால் பிரதிவாதிகள் வழக்கு சொத்தில் கண்ட எங்களுடைய அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது என நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்க போடுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் permanentinjunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதிகளின் வழக்கு பொய், வழக்கு சொத்து வாதிகளின் முன்னோர்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் பொய், வழக்கு சொத்து வாதிகளின் அனுபவத்தில் இருப்பதாக சொல்வதும் பொய். உண்மையிலேயே இந்த வழக்கு சொத்து ஒரு நிலவியல் பாதை. இந்த பாதையானது மேல ஆசாரி பள்ளத்தைச் சேர்ந்த இந்து நாடார் சமுதாய மக்களுக்கு ப பாத்தியப்பட்டது. அவங்க தான் இந்த சொத்தை பாதையாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்து ஒரு பொது சொத்து. பொது சொத்தின் மீது எந்த ஒரு தனிநபரும் உரிமை ஏதும் கொண்டாட முடியாது. அதே நேரத்தில் வழக்கு சொத்து எந்த காலத்திலும் வாதிகளுடைய அனுபவத்திலும் கிடையாது. இந்த வழக்கு சொத்தானது ஒரு பாதை, அது பொதுமக்களின் பயன்பாட்டில் இருக்குது. அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்கப்படுகிறார். அவர் இடத்தா இடத்தை பார்வையிட்டு தனது அறிக்கையும் வரைபடத்தையும் தாக்கல் செய்கிறாரு. வாதிகள் பரத்த தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஏழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. கமிஷனருடைய அறிக்கையும் வரைபடமும் இரண்டு டாக்குமெண்ட்டுகளாக குறியீடு செய்யப்படுது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, வழக்கு சொத்து நிலவியல் வண்டிப்பாதை அப்படிங்கிறது உண்மைதான், ஆனால் இந்த சொத்தானது வாதிகளுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதிகள் தரப்பில் வழக்கு சொத்து அவங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்காக வழக்கு சொத்திற்குரிய ஏ ரிஜிஸ்டரை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த ஏ ரிஜிஸ்டரில் நிலவியல் பாதை அப்படின்னு தெளிவாக இருக்குது. அதனால் அந்த வழக்கு சொத்தானது பொதுமக்களுக்கு பாத்தியப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் பாதையை பயன்படுத்துவதை தடுக்கும் விதமாக கீழமை நீதிமன்றங்கள் பெர்மனன்ட் Injunction வழங்கியிருக்கிறது தப்பு. வாதிகள் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் அவர்கள் இருப்பதாக காட்டுவதற்கு எந்த சட்டப்படியான எந்த ஒரு ஆதாரத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. ஆனால் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வாதிகளுடைய வழக்கை வந்து அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருப்பது தப்பு. அதனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணி இந்த செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இந்த இடத்துல உயர்நீதிமன்றம் ரெண்டு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஒன்றாவது இஷ்யூஸ் என்னென்னா, பொது சொத்தை பயன்படுத்துவதிலிருந்து பொதுமக்களை தடுக்கும் விதமாக நீதிமன்றம் ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனை வழங்க முடியுமா? ரெண்டாவது இஷ்யூ என்னென்னா, பொது சொத்தில் கண்ட ஆக்கிரமிப்பை அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க தவறியதை வைத்து அந்த சொத்தை ஆக்கிரமித்தவருக்கு ஆதரவாக ஒரு இன்ஜெக்ஷனை வழங்க முடியுமா அப்படின்னு ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இறுதியில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து வாதிகளின் முன்னோர்களுக்கு பாத்தியப்பட்டது என்பதும் வாதிகள் அவர்களின் வம்சாவளியினர் என்பதும் வாதிகளினுடைய வழக்கு. வாதிகள் அவர்களது உரிமை மற்றும் அனுபவத்தை நிரூபிக்க ஏ ரிஜிஸ்டரை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த ஏ ரிஜிஸ்டரை பார்க்கும் பொழுது காலம் பதினொன்றில் இந்த வாதிகளினுடைய முன்னோர்கள் பெயர்கள் இருக்குது. அதே நேரத்தில் காலம் பனிரெண்டில் நிலவியல் பாதை அப்படின்னு இருக்குது. அதாவது ஏ ரிஜிஸ்டரில் காலம் பதினொன்றில் வாதிகளினுடைய முன்னோர்கள் பெயர்கள் இருக்குது, காலம் பனிரெண்டில் நிலவியல் பாதைன்னு இருக்குது. சொத்தின் மீதான உரிமையை நிரூபிக்க வாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட ஒரே மதிப்புமிக்க ஆவணம் ஏ ரிஜிஸ்டர் தான். ஏ ரிஜிஸ்டரில் ஒரு பகுதியில் பேர் இருக்குது, பட்டாதாரர் பேர், இன்னொரு பகுதியில் நிலவியல் பாதைன்னு இருக்குது. இந்த ஏ ரிஜிஸ்டரானது வாதிகளின் சொத்துரிமையை காட்டக்கூடிய ஆவணமாக இருந்தாலும் இந்த வழக்கு சொத்தானது வாதிகளுக்கு மட்டுமே தனித்து பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்கு பட்டாவோ உரிமை ஆவணமோ எதையும் தாக்கல் பண்ணலை. அதனால் அந்த வழக்கு சொத்து வாதிகளுடைய தனிப்ப தனிப்பட்ட சொத்து கிடையாது.
இந்த சொத்தானது பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக நிலவியல் பாதை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டால் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. வாதிகள் பாதை மீது சொத்துரிமை கோரும் நிலையில் கீழமை நீதிமன்றம் வந்து பெர்மனண்ட் Injunction வழங்கியிருக்கக்கூடாது. இந்த வழக்கு சொத்தானது பொதுமக்கள் மற்றும் பிரதிவாதிகளின் பாதை பயன்பாடு குறித்த ஒரு வழக்கு. பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனை கீழமை நீதிமன்றம் வழங்கியிருப்பதன் மூலம் இந்த நிலவியல் பாதையை பொதுமக்களும் பிரதிவாதிகளும் தொடர்ந்து பயன்படுத்த ஒரு தடையை கீழமை நீதிமன்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வழக்கு சொத்தை கமிஷனர் ஆய்வு செஞ்சு அந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற அரசு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. வாதிகள் அந்த சொத்துல ஒரு கட்டடம் கட்டி அனுபவிச்சு வருவதனால அதை ஒரு பாதுகாக்கப்பட்ட அனுபவமாக தான் கருதணும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் Ramagowda versus Varadappa Naidu two thousand four one S C C page number எழுநூற்றி அறுபத்தொம்போது அப்படிங்கிற வழக்கில் எந்த ஒரு நபரையும் சட்டப்படியான வழிமுறைகளை பின்பற்றியே அகற்ற வேண்டுமே தவிர வீணாக அவர்களது அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது இந்த தீர்ப்பு இந்த வழக்குக்கு பொருந்தும். இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு permenantinjunction கிடையாது. ஆனால் வாதிகளுடைய அனுபவத்தை பிரதிவாதிகள் இடைஞ்சல் செய்யக்கூடாது. சட்ட முறைகளை கடைபிடித்து வாதிகளை வந்து வெளியேற்றதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். அதனால் இந்த வாதிகளுக்கு லிமிட்டட் Injunction தான் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பை லைட்டாக மாடிஃபை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, permenantinjunction உனக்கு கிடையாது, ஆனால் லிமிட்டட் Injunction உண்டு. இந்த பிரதிவாதிகள் சட்ட விதிமுறைகளை கடைபிடித்து இந்த வாதிகளை வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டுட்டு சட்டவிரோதமாக வாதிகளுடைய அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை பார்ட்லியாக அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஏ ரிஜிஸ்டரில் ஒரு காலத்தில் பட்டாதாரர் பேர் இருக்குது, இன்னொரு காலத்தில் நிலவியல் பாதைன்னு இருக்குது. வருவாய் நிலைய ஆணைகள் இருபத்தாறு பிரிவு பதினஞ்சு என்ன சொல்லுது? பட்டா இடத்துல செல்லும் பாதையும் அரசுக்கு சொந்தமான பாதையாக கருத வேண்டும்னு சொல்லுது. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏ ரிஜிஸ்டரில் பட்டாதாரர் பெயராக இருந்தாலும் கூட பெயர் இருந்தாலும் கூட அது நிலவியல் பாதையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பட்டாதாரருக்கு ஆதரவாக லிமிட்டெட் Injunction வழங்கியிருக்காங்க. சட்டப்படி கோர்ட் என்ன பண்ணியிருக்கணும்னா, பட்டாதாரர் பேர்ந்தாலும் இது நிலவியல் பாதையாக வகைப்படுத்தப்பட்டிருப்பதால் இது அரசுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி Injunction வழங்க மறுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதில் எந்த அடிப்படையில் Injunction கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் கருதுகிறேன் அப்படின்னா, இந்த வாதிகள் அந்த இடத்துல ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க. அந்த கட்டடத்தை அகற்றுவதற்கு இந்த பிரதிவாதிகளோ பொதுமக்களோ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அரசாங்கமும் அந்த கட்டடத்தை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கலை. அதாவது ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கலை. நீண்ட காலமாக இந்த வாதிகள் அந்த இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டி அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. இரண்டாவதாக பட்டாதார் பேரில் அவங்க பேரும் ஏ ரிஜிஸ்டரில் இருக்குது. இதனால் கீழமை நீதிமன்றங்கள் அவங்க பட்டாதாரர் பேர் இருப்பதனாலும் அவங்க சட்டப்படி அதில் கட்டடம் கட்டி அனுப்பிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு கருதி Injunction வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் இப்படி Injunction வழங்கியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நிலவியல் பாதையாக வகைப்பாடு பண்ணியாச்சு பண்ணியாச்சுனாலே அது அரசுக்கு சொந்தமான சொத்து. அந்த சொத்தில் எந்த ஒரு ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் கூட அதை அகற்ற வேண்டியதுடைய அரசினுடைய கடமை. இப்போ Injunction கொடுத்துருப்பதனால பொதுமக்கள் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படுது. இனிமேல் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் என்ன செய்யணும்னா, அந்த கட்டடத்தை அகற்றுவதற்காக ஒரு வழக்கை தாக்கல் செய்யணும். அப்படி இல்லைன்னா அரசுக்கு மனு கொடுத்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அந்த வண்டி பாதையில் ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியிருக்கிறவங்க இல்லை பொதுமக்கள் யாராவது இந்த ஆக்கிரமிப்பு இல்லை வாதிகளாக இருந்து அந்த இடத்த அனுப்பிச்சிட்டு வர்றவங்களுக்கு இந்த வழக்கு தீர்ப்பு கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஜட்ஜ்மெண்ட்டு. படித்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.